அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அரசு 120 மாதங்களாக வழங்கப்பட வேண்டிய அகவிலைப்படி உயர்வு அரியர் தொகை பட்டியல் விவரம். ரூபாய் 4000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு அரியர் தொகையாக ரூபாய் 2,85,720 ரூபாயும், ரூபாய் 4500 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் 3,21,435 ரூபாய் அரியர் தொகையும், ரூபாய் 5000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் 3,57,150 ரூபாயும், ரூபாய் 5500 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் 3,92,865 ரூபாயும், ரூபாய் 6000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 4,28,580 ரூபாயும், ரூபாய் 6500 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் 4,64,295 ரூபாயும், ரூபாய் 7000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு அரியர் தொகை ரூபாய் 5,10,000 ரூபாயும், 7500 ரூபாய் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 5,35,725 ரூபாய் அரியர் தொகையும், 8000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 5,71,440 ரூபாய் அரியர் தொகையும், 8500 ரூபாய் பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 6,07,155 ரூபாயும், 9000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 6,42,870 ரூபாயும், 9500 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 6,78,585 ரூபாயும், 10,000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு ரூபாய் 7,14,300 ரூபாயும், 10,500 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 7,50,015 ரூபாயும், 11,000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 7,85,730 ரூபாயும், 11,500 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 8,21,445 ரூபாயும், 12,000 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 8,57,160 ரூபாயும், 12,500 பேசிக் பென்ஷன் உடையவர்களுக்கு 8,92,875 ரூபாய் அரியர் தொகையும், 13,000 பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் 9,28,590 ரூபாயும், 13,500 பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு 9,64,305 ரூபாயும், 14,000 பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு 20 ரூபாயும், 14,500 பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு ரூபாய் 10,35,735 ரூபாயும், 15,000 பேசிக் பென்ஷன் பெறுபவர்களுக்கு 10,71,450 ரூபாயும் அரியர் தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதை இதன் வாயிலாக தெரிவிக்கிறோம். அடுத்தபடியாக 2016க்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கான அரியர் அகவலைப்படி அரியர் தொகை விவரம் பட்டியலிடப்படும். நன்றி, வணக்கம்.